ஹெல்மெட் போடாம தான் போறாங்க. என்னுடைய ஆதி கூட தெரியும், எங்களை சைடு வாங்கிட்டு போவாங்க, ஆனா ஹெல்மெட் போடாம போவாங்க. அவரவருடைய குடும்பத்தை நினைத்து பாருங்கள், உங்களுடைய சந்ததிகளை நினைத்து பாருங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை, உங்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, உங்களுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை, உன்னுடைய தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமையை நினைத்து கண்டிப்பா ஹெல்மெட் போடணும். ஹெல்மெட் போட்டுக்கிட்டு தான் வண்டி ஓட்டணும். நாம் தொடர்ந்து இதை இந்த மாவட்டத்திலே வலியுறுத்தி வருகின்ற ஒரே கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான். தேமுதிகவை தவிர எந்த அரசியல் கட்சியும் இதுவரைக்கும் ஹெல்மெட்டை கொடுக்கல. நான் இதை ஒரு சவாலாவே சொல்றேன். அதனால் தலைக்கவசம் என்பது உயிர் கவசம்.
சொல்றேன்னா, இதே நம்ம சாலையில பயணிக்கும் போது நம்ம உயிரையே காப்பாற்றக்கூடிய தலைக்கவசம் யாருமே போடுறது கிடையாது. செல்போன் போனா கூட போயிட்டு போகுதுங்க. ஏதோ ஒரு உயிரோ நம்ம உடல்ல ஒரு பாகம்னா கை கால் போச்சுன்னா திரும்ப கிடைக்குமா? எல்லாம் யோசிச்சு பாருங்க.